Welcome to proud Hindu Dharma. Subscribe பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். சகுனியின் நீதி தெரியுமா? பாண்டவர்களின் பலத்தையும் திறனையும் பார்த்தால் ஒன்றுமே செய்ய இயலாது போல இருக்கிறதே என்று கவலை கொண்டான் திருதராஷ்டிரன். 14 வயதில் ஹஸ்தினாபுரம் வந்த அர்ஜுனன் 15 வயதிலேயே பாரதத்தின் கிழக்கு தேசம் சென்று தனியொருவனாக 10,000 மகாரதர்களை ஜெயித்து மேலும் தென்திசை சென்று அங்கும் வெற்றி பெற்று பெரும் செல்வங்களை பெற்று திருதராஷ்டிரன் காலடியில் சமர்ப்பித்தான். தன் ஊரு மகன்கள் சாதிக்க முடியாததை அர்ஜுனன் 15 வயதிலேயே சாதிக்கிறானே என்று ஒரு பக்கம் பாண்டவர்களை கண்டு பயமும் ஒரு பக்கம் கோபமும் அடைந்த திருதராஷ்டிரன் தூக்கத்தை தொலைத்தான். இதை அறிந்து கொண்ட சகுனி தன் மந்திரியை அழைத்து திருதராஷ்டிரனிடம் பேச ஏற்பாடு செய்தான். அரசனாகிய நானும் என்னை சேர்ந்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும். அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று திருதராஷ்டிரன் கேட்டான். சகுனியின் மந்திரி கணிகன் கொடியதானதும் ராஜசாஸ்திரத்தில் உள்ள ரகசியத்தை சொல்லலானான். அரசே, சொல்கிறேன் கேளுங்கள். நான் சொல்வதை கேட்ட பிறகு என் மீது கோபம் கொள்ளக்கூடாது. அரசன் எப்பொழுதும் தண்டிக்கும் எண்ணத்தோடு இருக்க வேண்டும். அரசன் தன் வீரத்தை வெளிக்காட்டி பிறர் தன் அருகில் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதே சமயம் மற்றவர் என்ன செய்கிறார் என்று நுழைந்து பார்ப்பவனாகவும் எப்பொழுதும் இருக்க வேண்டும். தண்டிக்கும் முயற்சி உள்ள அரசனிடம் மக்களுக்கு பயம் இருக்கும். அரசன் எந்த காரியத்தையும் தண்டனையினால் நிலை நிறுத்த வேண்டும். அரசன் தான் குற்றம் செய்தாலும் பிறர் அறியாதபடி செய்ய வேண்டும். அதே சமயம் பிறர் செய்யும் குற்றத்தை கண்டுபிடித்து எதிர்க்க வேண்டும். எப்படி ஆமை தன் உடலை மறைத்துக் கொள்ளுமோ அதுபோல அரசன் அரசாங்க விஷயங்களை ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அரசன் நன்றாக இருக்க விரும்பினால் தர்மம் தெரிந்த பிராமணர்களை கூட வைத்துக் கொள்ள வேண்டும். மரியாதையாக நடத்த வேண்டும். தர்மம் அதாவது நல்லது எது கெட்டது எது என்று சொல்லித்தரும் பிராமணர்களை காப்பாற்றிக் கொண்டும் தன் எதிரிகளை அழிக்கவும் தான் அரசன் படைக்கப்பட்டிருக்கிறான். அரசன் கெட்டவர்களை ஒழிப்பதாலும் நல்லவர்களை காப்பாற்றுவதாலும் அவரவர்கள் அவரவர்களின் தர்மத்தில் சட்டப்படி வாழ்வார்கள். தர்மத்தை தேசத்தில் நிலைநிறுத்தினால் அரசன் வாழும்போதும் இறந்து மேல்லோகம் போனாலும் சுகமாக இருப்பான். ஆதலால் அரசன் தர்மத்தை காக்க பெருமுயற்சி செய்து நிலைநாட்ட வேண்டும். அரசன் ஒருபோதும் குற்றவாளியை மன்னிக்கவே கூடாது. அப்படி செய்தால் வாழும்போதும் அவமானப்படுவான், இறந்த பிறகும் நரகத்தில் விழுவான். அரசனிடம் உதவி பெற்று பிறகு ஏமாற்றுபவனை அரசன் கொன்று அவன் செல்வத்தை ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். அரசன் தான் சொன்ன காரியத்தை செய்யாத ஒருவன் இருந்தால் அவனை மாற்றி தர்மம் அறிந்த, அர்த்த சாஸ்திரம் லீகல் அண்ட் ஃபைனான்ஸ் அறிந்த, பொய் சொல்லாத மற்றவனை நியமிக்க வேண்டும். இப்படி வேலை செய்பவர்கள் ஒழுங்காக மக்களுக்கு வேலை செய்கிறார்களா என்று வேவு பார்க்க தனக்கு விசுவாசமானவர்களை நியமித்து வைத்திருக்க வேண்டும். அரசன் வேவு பார்த்து தவறான ஆட்களை பிடித்துவிட்டால் அவர்கள் செல்வத்தையெல்லாம் எடுத்து பறிமுதல் செய்து துரத்தி விட வேண்டும். அரசன் ஒரு காரியத்தை எடுத்தால் அது சரியாக முடியும் வரை விடக்கூடாது. காலம் தாழ்த்தக்கூடாது. உடலில் குத்திய முள் தவறாக பிடுங்கி இழுக்கப்பட்டால் வெகுகாலம் புண்ணாக்கிவிடும். ஆதலால் அரசனுக்கு தீங்கு செய்பவன் எவனையும் உயிரோடு வைக்கக்கூடாது. அரசன் ஆபத்து காலங்களில் எதிரி பலமானவனாக இருந்தாலும் கொல்ல முயற்சி செய்ய வேண்டும்.
எதிரி பலவீனமானவன் என்றாலும் அரசன் அலட்சியம் செய்யக்கூடாது. சிறிய நெருப்பு பொறி காட்டையே அழித்துவிடும். கண் தெரியாதவன் போல சில சமயத்தில் அரசன் இருக்க வேண்டும். காது கேட்காதவன் போலவும் சில சமயத்தில் அரசன் இருக்க வேண்டும். வில் போன்று இருந்தாலும் சில சமயம் புல் போல வளைந்திருக்க வேண்டும். எப்பொழுதும் அரசன் மான் போல ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அரசன் எதிரியாக இருப்பவனிடம் சமாதானமாக பேசி ஒருவேளை தன்னோடு கூட்டு சேர்ந்தாலும் எதிரி என்பதாலேயே கொன்றுவிட வேண்டும். நம்மோடு கூட்டு வைத்து இருக்கிறான் என்று விட்டு விடக்கூடாது. எதிரி கொல்லப்பட்டால் பிறகு பயமில்லை. ஆதலால் எதிரியை இருக்கவே விடக்கூடாது. அரசன் தன் எதிரியையும் தனக்கு எதிராக இருப்பவனையும் தானம் கொடுத்து இழுத்தாவது சமயம் பார்த்து கொன்று விட வேண்டும். அரசன் எதிரி பக்கத்தில் இருக்கும் 3 பேரையாவது 5 பேரையாவது 7 பேரையாவது கொன்று விட வேண்டும். எதிரி பக்கத்தில் உள்ள பணக்காரன் மந்திர சக்தி உள்ளவன், தன்னை எதிர்க்க உற்சாகமாக எதிரிக்கு உதவுபவன். இவர்களே அந்த 3 பேர். எதிரியின் மந்திரி, தேசம், அகழ், பொக்கிஷம், படை. இதுவே 5 பேர். எதிரி அரசன், எதிரியின் மந்திரி, நண்பன், மந்திரி, தேசம், அகழ், பொக்கிஷம். இதுவே 7 பேர். அரசன் குறைந்தபட்சம் எதிரியாக இருக்கும் அரசனையாவது கொல்ல வேண்டும். எதிரியான அரசனை கொன்று விட்டால் பிறகு அவனுக்கு உதவியாக இருந்தவர்களை ஒழிக்க வேண்டும். பிறகு எதிரியின் பக்கத்தில் இருக்க நினைப்பவர்களை கொல்ல வேண்டும். எதிரியின் வேர் அறுக்கப்பட்டால் அதை நம்பி இருக்கும் மரமும் கிளைகளும் தானாக அழியும். அரசன் எப்பொழுதும் தன் விஷயத்தை ரகசியமாகவே வைத்துக்கொண்டு பிறர் ரகசியத்தை அறிய ஊக்கத்தோடு இருக்க வேண்டும். அரசன் தன்னிடம் எப்பொழுதும் விரோதம் செய்பவனிடம் பயப்படவும் வேண்டும். அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. அரசன் தான் விரும்புவதை மக்கள் செய்ய விரும்பினால் அவர்களுக்காக எந்த ஆடையலங்காரமும் செய்து கொண்டு நம்ப வைத்து அவர்களை தன் பக்கம் வளைத்து தனக்கு விரும்பிய பலனை அடைய வேண்டும். அரசன் சரியான காலம் இல்லாத போது எதிரியை கூட தேவைப்பட்டால் தோளில் சுமந்து கொண்டு செல்ல வேண்டும். சரியான காலம் வரும்போது குடத்தை கல்லில் போட்டு உடைப்பது போல உடைத்து எறிய வேண்டும். அரசன் எதிரியின் பக்கத்திலிருந்து ரகசியம் ஒருவன் சொன்னாலும் அவனை உயிரோடு விடக்கூடாது. அவனிடம் இரக்கம் வைக்கக்கூடாது. அரசன் தீங்கு செய்பவனை உயிரோடு விடக்கூடாது. அரசன் விரோதியை நல்ல வார்த்தை சொல்லி இழுத்தாவது தானம் கொடுத்தாவது இழுத்து கொன்று விட வேண்டும். அரசன் விரோதியை சமாதானம் பேசி அழைத்தாவது தானம் கொடுத்தாவது அழைத்து ஒழித்து விட வேண்டும். இவ்வாறு சகுனியின் மந்திரி சொன்னான். இதை கேட்ட திருதராஷ்டிரன் சமாதானம், தானம், பேதம், தண்டனை மூலம் எப்படி எதிரியை கொல்ல வேண்டும், அதை தெளிவாக சொல்லும் என்றார். மகாராஜா, ஒரு நரியின் கதை சொல்கிறேன், கேளுங்கள். மகா புத்திசாலியான தன் காரியத்தை நிறைவேற்ற தெரிந்த ஒரு நரி தன் நண்பர்களான புலி, எலி, செந்நாய், கீரிப்பிள்ளை இவைகளோடு வசித்து வந்தது. ஒரு சமயம் மிக வலிமையுள்ள ஒரு பெரிய மான் கூட்டத்தை கண்டது. அதை பிடிக்க முடியாமல் தங்களுக்குள் ஆலோசனை செய்தன. நரி புலியை பார்த்து, புலியே, நீ பலமுறை இந்த மான்களை பிடிக்க முயற்சி செய்திருக்கிறாய். இவை அனைத்தும் இளமையாக, மிக வேகமுள்ளதாக, புத்தியோடும் உள்ளது. ஆதலால் இன்று வரை இவைகளை பிடிக்க முடியவில்லை. இவை படுக்கும்போது இதன் கால்களை இந்த எலிகள் கடித்து குதறட்டும். பிறகு நீ இவைகளை எளிதில் பிடித்துவிடலாம். பிறகு நாம் அனைவரும் அந்த மாமிசத்தை தின்போம் என்றது. நரி சொன்னதை ஏற்று அவ்வாறே செய்ய மானை பிடித்து கொன்றது புலி. பூமியில் கிடந்த அந்த மானை பார்த்ததும் நரி அனைவரையும் பார்த்து, நீங்கள் நதியில் குளித்துவிட்டு வாருங்கள், அதுவரை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றது.
சரி என்று அனைத்தும் ஆற்றங்கரை சென்றது. அந்த சமயம் நரி பெரும் சோகத்தை முகத்தில் காட்டிக்கொண்டது. குளித்துவிட்டு வந்த அந்த புலி நரியை பார்த்து, எதற்காக வருத்தமாக இருக்கிறாய்? நம்மில் நீதானே மகா புத்திசாலி, வா, மாமிசத்தை சாப்பிட்டு பிறகு விளையாடுவோம் என்றது. நரி, வீரனே, எலி சொன்னதை நினைத்து வருத்தத்தில் இருக்கிறேன். கேள், புலியின் பலம் இழிவானது. உண்மையில் இந்த மான் என்னால் கொல்லப்பட்டது. என்னுடைய பலத்தை நம்பிதான் இந்த புலி தன் பசியை தீர்த்து கொள்ளப் போகிறது என்று எலி சொல்கிறது. எலி இப்படி சொன்னதால் நான் இந்த மாமிசத்தை சாப்பிட விரும்பவில்லை என்றது. அதை கேட்ட புலி, அது இப்படி சொன்னதா? நல்ல காலம், எனக்கு நீ இதை சொன்னாய். நான் என் சுயமுயற்சியிலேயே காட்டிலிருக்கும் மிருகத்தை அடித்து அதன் மாமிசத்தை உண்ணப் போகிறேன் என்று சொல்லிக்கொண்டே காட்டுக்குள் சென்றுவிட்டது. அது போன பிறகு எலி வந்தது. எலியை பார்த்து, எலியே, உனக்கு சுகம் உண்டாகட்டும். கீரிப்பிள்ளை, நான் இந்த மாமிசத்தை சாப்பிட மாட்டேன். இது விஷம், எனக்கு இது பிடிக்கவில்லை. அதற்கு பதில் நான் இந்த எலியை சாப்பிடப் போகிறேன். நீ எனக்கு உதவியாக இரு என்று என்னிடம் சொல்லி இருக்கிறது என்றது. இதை கேட்டதும் பயந்து போன எலி தன் வலைக்குள் சென்று ஒளிந்து கொண்டு விட்டது. பிறகு செந்நாயும் வந்தது. அதை பார்த்து, புலி உன்னிடம் கோபமாக இருக்கிறது. உனக்கு இது நல்லதல்ல. இன்னும் சிறிது நேரத்தில் அது தன் மனைவியோடு வரப்போகிறது. என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொள் என்றது நரி. இதை கேட்டதும் செந்நாய் உடலை சுருக்கிக் கொண்டு பயத்தில் அங்கிருந்து ஓடிவிட்டது. அப்போது கீரிப்பிள்ளை வந்தது. அந்த நரி அந்த கீரிப்பிள்ளையை பார்த்து, என்னுடைய பலத்தால் மற்ற அனைவரையும் தோற்கடித்து அனைவரும் வேறு இடங்களுக்கு ஓடிவிட்டனர். நீ என்னோடு சண்டை செய்த பிறகு உனக்கு வேண்டிய மாமிசத்தை எடுத்துக்கொள் என்றது. இதை கேட்ட கீரிப்பிள்ளை, புலி, செந்நாய், எலி இவர்களையே நீ ஜெயித்து விட்டாய் என்றால் நீ அவர்களை விட பெரிய வீரன் என்று தெரிகிறது. உன்னோடு என்னால் சண்டை செய்ய இயலாது என்றது. இவ்வாறு சொல்லிவிட்டு அதுவும் சென்றுவிட்டது. மிகவும் ஆனந்தமாக அந்த நரி முழு மாமிசத்தையும் சாப்பிட்டது. அரசே, அந்த நரியைப் போல இருக்கும் அரசன் மட்டுமே எப்போதும் சுகமாக இருப்பான். ஒரு எதிரியை கூட அருகில் வைத்திருக்க கூடாது. எதிரியிடம் சமாதானமாக பேசுவது, பிறகு எதிரிக்கு தானம் செய்து பார்ப்பது, பிறகு எதிரிக்கு மற்றொரு எதிரியை காட்டி சண்டை மூட்டிவிடுவது, எதிரியின் நண்பனை பிரித்து விடுவது, கடைசியாக ஆயுதம் எடுத்து தண்டிப்பது என்ற வரிசை தேவையில்லை. யாருக்கு எதை பயன்படுத்தினால் எதிரி அடங்குவானோ அதைதான் அரசன் செய்ய வேண்டும் என்று சொல்லி திருதராஷ்டிரனின் மனதில் பாண்டவர்களை ஒழிக்கும் எண்ணத்தை விதைத்தான் சகுனியின் மந்திரி. மேலும் கணிகன் சொல்ல தொடங்கினான். அரசன் எவன் பயப்படுவானோ அவனை பயத்தால் ஒழிக்க வேண்டும். எவன் சூரனோ அவனை கும்பிட்டு மாற்ற வேண்டும். ஒரே பலம் உள்ளவனை பணம் கொடுத்து ஒதுக்க வேண்டும். பலம் குறைந்தவனை பலத்தினால் அடக்க வேண்டும். மேலும் ஒரு விஷயம் சொல்கிறேன் அரசே, கேளுங்கள். அரசன் சொந்த பிள்ளையாக இருந்தாலும், நண்பனாக இருந்தாலும், சகோதரனாக இருந்தாலும், அப்பனே ஆனாலும், ஆசிரியனே ஆனாலும் பகைமை காட்டினால் யார் நம் நன்மையை விரும்புகிறார்களோ அவர்களை வைத்து இவர்களை கொல்ல வேண்டும். இவர்களை காப்பாற்றுவதாக சத்தியம் செய்தாவது, பணம் கொடுத்தாவது அழைத்து விஷம் கொடுத்தோ வஞ்சகமாகவோ கொன்று விட வேண்டும். எந்த காரணம் கொண்டும் பகைப்பவனை அரசன் விடக்கூடாது. எதிரி சம பலம் உள்ளவனாக இருந்தால் எவன் ஜாக்கிரதையாக இருக்கிறானோ அவனே ஜெயிப்பான். எது செய்ய வேண்டும் எது செய்யக்கூடாது என்று பார்க்காமல் தன் கர்வத்தினால் தவறான வழி செல்பவன் குருவாகவே இருந்தாலும் அரசன் தண்டிக்க வேண்டும்.
எதிரி சமபலம் உள்ளவனாக இருந்தால் அரசன் கோபமே கொண்டாலும் கோபமே இல்லாதது போல சிரித்து கொண்டு பேச வேண்டும். தனக்குள்ள கோபத்தை யாரும் அறிந்து கொள்ள முடியாதபடி இருக்க வேண்டும். எதிரி சம பலம் உள்ளவனாக இருந்தால் அரசன் கோபம் கொண்டாலும் எதிரியை வெளிப்படையாக இகழ்ந்து விடக்கூடாது. பார்க்கும் போதெல்லாம் சிரித்து நல்ல சொற்களையே சொல்ல வேண்டும். எதிரி தாக்கினால் வேதனை படுபவன் போலவும் அழுவது போலவும் நடித்து நல்ல சொல்லையே சொல்ல வேண்டும். எதிரியை சமாதானம் செய்தும் தர்மம் பேசியும் பொருள் கொடுத்தும் நம்ப வைக்க வேண்டும். வழி தப்பி ஏமாறும் போது எதிரியை அடித்து ஒழிக்க வேண்டும். அரசன் தனக்கு விதிக்கப்பட்ட தர்மத்தை சட்டத்தை மீறி பெரிய குற்றம் செய்தாலும் அந்த குற்றம் பெரிய இருண்ட மேகங்களினால் குன்று மறைக்கப்படுவது போல மறைக்கப்பட வேண்டும். எதிரி கொல்லத்தக்கவன் என்றால் அவனுடைய வீட்டை தீ வைத்து கொளுத்த வேண்டும். எதிரிக்கு தீ வைக்கவும் விஷம் கொடுக்கவும் பணம் இல்லாதவனை, நாத்திகனை, திருடனை வேலையில் நியமிக்க வேண்டும். எதிரியை எதிர்கொண்டு வரவேற்று ஆசனம் கொடுத்து சிறந்த பரிசுகள் கொடுத்தும் நம்ப வைத்து கூரான பற்களுடைய பாம்பு தலை வணங்கி கடிப்பது போல கொன்று விட வேண்டும். அரசனுக்கு சிலரை பார்த்தால் சந்தேகம் ஏற்படும், சிலரை பார்த்தால் சந்தேகமே ஏற்படாது. ஆனால் அப்படிப்பட்டவர்களிடமிருந்து கூட அபாயம் ஏற்பட்டு வேரோடு அழிய சாத்தியம் உண்டு. ஆதலால் இருவரிடமுமே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அரசன் நம்பிக்கை இல்லாத ஒருவனை நம்பக்கூடாது. அதே சமயம் நம்பிக்கையான ஒருவன் இருந்தால் அவனையும் முழுவதுமாக நம்பி விடக்கூடாது. நம்பினவன் துரோகம் செய்தால் அது நம் வேரையே அசைத்து விடும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அரசன் எப்பொழுதும் தன் தேசத்திலும் மற்ற தேசத்திலும் சரியாக பயிற்சி கொடுக்கப்பட்ட ஒற்றர்களை வைத்திருக்க வேண்டும். கட்டுப்பாடு இல்லாமல் தேச காலத்திற்கு ஏற்றபடி சாப்பிட்டு அனுசரித்து வாழும் குணம் கொண்ட பாஷண்டிகள், அறிவில் சிறந்த ரிஷிகள், சயின்டிஸ்ட் போன்றவர்களை தேவைக்கு ஏற்றபடி மற்ற தேசங்களில் தூதுவர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும். அரசன் தோட்டத்திலோ, விளையாட்டு மைதானத்திலோ, கோவில்களிலோ, மதுபானம் குடிக்கும் இடத்திலோ, வீதியிலோ, புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கும் இடத்திலோ, நான்கு வீதிகள் சந்திக்கும் இடத்திலோ, கிணற்றங்கரையிலோ, மலைகளிலோ, காடுகளிலோ, மக்கள் கூடும் சபைகளிலோ, நதிக்கரையிலோ என்ன நடக்கிறது என்பதை விசாரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அரசன் பேசும் போது மிகவும் மரியாதை உள்ளவன் போலும் பணிவாகவும் பேச வேண்டும். ஆனால் பேச்சு கத்தி போல கூர்மையாக இருக்க வேண்டும். அரசன் பேசும் போது சிரித்து கொண்டு பேச வேண்டும். சரியான சமயமாக இருந்தால் மகா கோபத்தை வெளிப்படுத்த வேண்டும். அரசன் வளர்ச்சியை விரும்பினால் கும்பிட்டும் சபதம் செய்தும் இனிமையான சொற்களை சொல்லியும் தலை வணங்கி காலில் விழுந்தும் அனைவரையும் ஊக்கப்படுத்திக் கொண்டு எப்போதும் இருக்க வேண்டும். அரசன் பழகுவதை பார்த்தால் பிறருக்கு நன்கு வளர்க்கப்பட்ட பூ போல தெரிய வேண்டும். ஆனால் அவர்கள் எதிர்பார்க்கும் பழத்தை தருபவனாக இருக்கக்கூடாது. அப்படியே பழம் தரும்படி நேர்ந்தாலும் மரத்தில் ஏறி பறிக்க முடியாதபடி உயரத்தில் இருக்க வேண்டும். தானாகவே பழத்தை தந்து விடக்கூடாது. எந்த நிலையிலும் மற்றவனுக்கு வசப்பட்டு விடக்கூடாது. அரசன் அறம், பொருள், இன்பம், அதாவது தர்மம், அர்த்தம், காமம் என்ற இந்த மூன்றினால் ஏற்படும் பலனையும் கஷ்டங்களையும் அறிந்து இருக்க வேண்டும். பலன்களை தனக்கு அனுகூலமாக ஆக்கிக் கொண்டு கஷ்டங்களை தன்னிடம் வராமல் விலக்கி விட வேண்டும். அறம் என்ற தர்மத்தை கடைபிடிப்பவனுக்கும் துன்பங்கள் நேரும். பொருளை அளவுக்கு அதிகமான தேடுபவனுக்கும் துன்பங்கள் நேரும். காமத்தில் அதிகம் ஆர்வமுள்ளவனுக்கும் துன்பங்கள் நேரும். அறம், பொருள், இன்பம் என்ற மூன்றினாலும் ஏற்படும் துன்பங்களை விலக்கிக் கொள்ள அரசன் கர்வமில்லாமலும் தன் கடமையில் ஈடுபாடுள்ளவனாகவும் சாந்தியாக பேசுபவனாகவும் பொறாமை இல்லாமலும் பலனில் ஆசையுள்ளவனாகவும் சுத்தமான புத்தியோடு பிராமணர்களோடு மந்திராலோசனை செய்து துன்பத்திலிருந்து விடுபட வேண்டும்.
அரசன் துன்பத்தில் இருந்தால் தன்னை மென்மையாகவோ கோபமான காரியங்கள் செய்தோ எந்த வகையிலாவது தன் நிலையை தூக்கிவிட்டுக் கொள்ள வேண்டும். பிறகு தர்மத்தை செய்ய வேண்டும். முயற்சி இல்லாத மனிதன் ஒரு போதும் மங்களத்தை அடைய முடியாது. இதில் சந்தேகமே இல்லை. முயற்சி செய்து உயிரோடு இருந்தால் மங்களத்தை அடைவான். அரசனுக்கு மனக்குழப்பமோ மனதில் துக்கமோ ஏற்பட்டால் முன்காலத்தில் நடந்த சரித்திரங்களை கேட்டு தேற்றிக்கொள்ள வேண்டும். யோசிக்க முடியாமல் தவித்தால் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து அறிவுரை பெற்று தவிப்பிலிருந்து விடுபட வேண்டும். பண்டிதனாக இருந்தால் நடக்க வேண்டிய காரியங்களை செய்து கொண்டே செல்ல வேண்டும். அரசே, எவன் எதிரியிடம் சமாதானம் செய்த பிறகு நம்பிக்கையோடு தூங்குவானோ அவன் நுனி மரத்தில் தூங்குபவன் போல திடீரென்று கீழே விழுந்து பிறகுதான் அபாயத்தை அறிந்து கொள்வான். அரசே, அரசன் எப்பொழுதும் மந்திராலோசனை விஷயங்களை முயற்சியுடன் ரகசியமாக வைத்து இருக்க வேண்டும். யாரிடமும் பொறாமை இருப்பதாக காட்டிக்கொள்ளவே கூடாது. தன்னை காக்கும் ஒற்றன் கூட ரகசியங்களை அறிந்து கொள்ள முடியாதபடி இருக்க வேண்டும். அரசே, மந்திராலோசனை இரவில் செய்யக்கூடாது. பலருக்கு தெரியும் படியாகவும் ஆலோசனை செய்யக்கூடாது. உயரமான மேல் மாடியில், மலை உச்சியில் மக்கள் பெரும்பாலும் இல்லாத இடங்களில் சுற்றி நம்பிக்கையுள்ள காவலர்கள் இருக்க அங்கு மந்திராலோசனை செய்ய வேண்டும். மந்திராலோசனையில் கலந்து இருப்பவர்கள் தங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்று அறிந்து இருப்பவர்களாக இருக்க வேண்டும். யாராவது ஒருவர் சிட்டுக்குருவி போல அபாயத்தை அறியாமல் இருந்தால் உடனே மந்திராலோசனையை நிறுத்திவிட வேண்டும். கிளிகள் போன்றும் சிட்டுக்குருவி போன்றும் குழந்தை போன்றும் யாராவது மந்திராலோசனையில் இருந்தால் அவர்களை உடனே அந்த இடத்தை விட்டு விலக்கிவிட்டு பிறகு தர்மம் தெரிந்த க்ஷத்ரிய, வைசிய, பிராமண என்ற இரு பிறப்பாளர்களை வைத்துக்கொண்டு ஆலோசனை செய்ய வேண்டும். நீதி சாஸ்திரம், நியாய சாஸ்திரம், நடந்த சரித்திரங்கள் தெளிவாக அறிந்துள்ள இவர்களோடு ஆலோசனை செய்ய வேண்டும். ஆலோசனையில் ஏற்பட்ட முடிவை ரகசியம் காக்க தானே நிச்சயம் செய்ய வேண்டும். இப்படி ஆலோசனை பலரோடு செய்து முடிவு செய்த பிறகு அதை பற்றி தான் ஒருவனாகவோ அல்லது ஒரே ஒரு பிராமணனை மட்டும் வைத்துக் கொண்டு மேலும் ஒரு முறை ஆலோசனை செய்தோ காரியத்தில் இறங்க வேண்டும். மூன்றாவது ஆள் என்று மேலும் மேலும் ஆலோசனை செய்யக்கூடாது. 6 காதுகளுக்கு போகும் ஒரு ரகசியம் மந்திரம் உடைபட்டு போகும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. 3 பேருக்கு சொல்லப்பட்ட ரகசியம் பலருக்கும் வெளிப்பட்டு லட்சியத்தை கெடுத்து விடும். அறிவுள்ளவன் தான் நினைப்பதையும் பிறர் சொன்னதையும் பலமுறை ஆராய்ந்து நியாயமுள்ள பேச்சுக்களை ஆதாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அரசன் ஒருபோதும் போதுமென்று திருத்திக் கொள்ளவே கூடாது. அரசே, மற்றவர்களின் ரகசியத்தை அறிவதாலும் தான் முடிவு செய்தால் கடினமான காரியத்தையும் நடத்தி காட்டுவதாலும் மீன் பிடிப்பவன் எப்படி மீனை கொல்ல தயங்குவது இல்லையோ அதுபோல கொலை செய்யவும் தயங்காத அரசன் தன் காரியத்தில் பெரும்புகழை அடைவான். அரசே, எதிரி இளைத்தோ வியாதியுடனோ தனியாக விடப்பட்டோ தண்ணீர் கூட கிடைக்காத நிலையிலோ பெரும் சோகத்திலோ சூழப்பட்டு சோர்வாக இருந்தால் அதுதான் சமயம் என்று எதிரியின் படையை தாக்கி அழிக்க வேண்டும். அரசே, பணம் உள்ளவன் பணம் உள்ளவனிடம் போவதில்லை. காரியத்தை முடித்து கொடுத்த பிறகு நட்பு இருக்காது. ஆதலால் எந்த காரியம் செய்தாலும் முழுமையாக செய்து முடிக்காமல் பாதி வைத்திருக்க வேண்டும். நண்பர்களை சேர்ப்பதிலும் பகைவர்களை விலக்குவதிலும் எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். காரியத்தில் பொறாமை இருக்கக்கூடாது. முயற்சியினால் எப்போதும் உற்சாகத்தோடு இருக்க வேண்டும். அரசே, அரசன் செய்யும் காரியத்தை அவர் நண்பர்களோ எதிரிகளோ கூட அறிந்து கொள்ள முடியாதபடி இருக்க வேண்டும். ஆரம்பித்து முடிக்கும் போதுதான் அனைவருக்கும் தெரிய வேண்டும். ஆபத்து வராத வரை பயப்படுவது போல அரசன் காட்டிக் கொள்ளலாம். ஆனால் உண்மையான ஆபத்து வந்து விட்டால் வீரத்தோடு அரசன் எதிர்க்க வேண்டும்.
விதியினால் எதிரி தானாகவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது வலிய சென்று எதிரிக்கு உதவி செய்தால் அந்த அரசன் கோவேறு கழுதை கர்ப்பம் தரிப்பது போல தனக்கே மரணத்தை தேடிக்கொள்வான். இன்னும் நடக்காத நிகழ்வையும் நடக்கப் போகும் நிகழ்வையும் முன்கூட்டியே அரசன் அறிந்து வைத்திருக்க வேண்டும். பிரயோஜனமான ஒரு காரியத்தை கூட முட்டாள்தனமாக விட்டுவிடக் கூடாது. உற்சாகத்தோடு முயற்சியுடனும் செழிப்பை நோக்கி செல்ல வேண்டும். ஒரு காரியம் நல்லபடியாக முடிப்பதற்கு சரியான காலமும் தேசமும் அவசியம். அரசே, முளைக்கும் எதிரியை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால் பனைமரம் போல வேரூன்றி விடுவான். காட்டில் சுதந்திரமாக எரியும் தீ போல விரைவில் ஒரு நாள் பெரும் வீரனாகி விடுவான். எப்படி சிறிய அக்னி பொறியானது வளர்ந்து வளர்ந்து பெரிய காட்டு தீயாக ஆகிறதோ அதுபோல எதிரியும் தானே பெரிதாக வளர்ந்து நம்மையே விழுங்கி விடுவான். அரசே, தன்னுடைய எதிரிக்கு ஆரம்பத்தில் வேண்டியதை எல்லாம் செய்து கொடுக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். ஆசையை நிறைவேற்றாமல் காலம் கடத்த வேண்டும். காரியங்களை முடிக்க முடியாதபடி பல இடையூறுகள் இருப்பதாக காட்ட வேண்டும். இடையூறுக்கான காரணத்தை சரியான நியாயம் போல சொல்ல வேண்டும். கூர்மையான கத்தி எப்பொழுதும் உரையில்தான் இருக்கும். சமயம் வரும்போது எப்படி எதிரியை அறுக்கிறதோ அதுபோல அரசன் காலம் கனியும் வரை தன் கருத்தை வெளிப்படுத்தாமல் ரகசியமான விஷயங்களை மனதில் வாங்கி கொண்டு சமயம் வரும்போது எதிரியின் உயிரை வாள் எடுத்து அறுப்பது போல அறுத்து ஏறிய வேண்டும். அரசே, பாண்டு புத்திரர்கள் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் உமது புத்திரர்கள். மேலும் நீங்கள் எதிர்காலத்தில் மூழ்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். எவனுக்கு அனைத்து செல்வமும் நிரம்பி இருக்கிறதோ அவனே சிறந்தவன். பாண்டு புத்திரர்களிடமிருந்து அரசே, உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அரசே, பாண்டவர்கள் உங்கள் சகோதரரின் பிள்ளைகள். அவர்கள் மிகுந்த பலமுள்ளவர்களாக உள்ளனர். பின்னாளில் நீங்கள் வருத்தப்படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டுமோ பார்த்து செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு சொல்லிவிட்டு சகுனியின் மந்திரியான கணிகன் விடைபெற்று தன் வீட்டிற்கு சென்றான். சகுனியின் நீதியை இவ்வாறு கேட்ட திருதராஷ்டிரன் பாண்டவர்களோடு குந்தியும் அழியட்டும் என்ற மனோநிலையை அடைந்தான். வாரணாவதம் என்ற ஊரில் உற்சவம் என்று சொல்லி அழைத்துச் சென்று அங்கு பாண்டவர்களோடு குந்தி இருக்கும் மாளிகையையே கொளுத்தி கொலை செய்வதற்கும் சம்மதித்து விட்டான். அரசாங்கமும் ஒற்றர்களும் பாண்டவர்களை வேரோடு அழிக்க முயற்சி செய்தும் தர்மத்தில் இருந்த இவர்களை பரமாத்மா கடைசி வரை காப்பாற்றிக் கொண்டே இருந்தார். இவ்வாறு vyasa Mahabharata ஆதி பர்வம் சொல்கிறது. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆதாரபூர்வமான ஸ்லோகங்களோடு அதன் அர்த்தத்தோடு நாம் சந்திக்கலாம்.